இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு மே மாதம் கும்பராசி நேர்களுக்கு வணக்கம். Karate muniyappan Swamy திருக்கோவில் ஜோதிட நேர்களுக்கும் வணக்கம். கணபதி வணங்கி, என் குலதெய்வம் பெரியாண்டிச்சம்மா தாயை வணங்கி, அப்பன் Karate muniyappan Swamy வணங்கி, வீரசக்தி நாகா நாகாம்மா தாயை வணங்கி, பிரபஞ்சத்தை வணங்கி, என் குருநாதர் என் மணிகண்டராஜ ஐயா வணங்கி வாங்க கோச்சார பலன் போகலாம். இப்போ கோச்சார பலன் பார்த்தீங்கன்னா நம்ம எப்படி பலன் எடுக்கிறோம் அப்படின்னு பார்த்தோம்னா, நம்ம எப்படி ஒரு ம ஒரு மனிதர் பிறக்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா ஒரு நேரத்தையும் ஒரு தேதியும் வச்சு நம்ம வந்து ஒரு ஜனனகால ஜாதகத்தை ஒரு நம்மளுக்கு வருதோ அது போல தான் கோச்சார பலன். கோச்சார பலன் அப்படி தான், ஓகேங்களா? இப்போ வந்து பார்த்தீங்கன்னாக்கா இப்போ கும்பராசி, இப்போ கும்பராசிக்கு உண்டான கோச்சார ரீதியாக வ தாங்க வரைபடம். இப்போ கோச்சாரத்தில் கும்பராசிக்கு எந்த எந்தெந்த எந்தெந்த பாவத்தில் எந்தெந்த கிரகங்கள் போனாக்கா என்னென்ன பலன் நடக்கும், அது மைனஸ் அண்டு ப்ளஸ்ஸு எதாக இருந்தாலும் தெரியக்கூடியது இதுதாங்க. இதுதான் வந்து பார்த்து கும்பராசிக்கு கோச்சார ரீதி வரக்கூடிய ஒரு ஜாதகம், ஓகேங்களா? இதுதான் பொதுவான ஜாதகம். மாத பலன், மாதத்தின் வாழ்நாள் பலனுங்கிறது இதுதாங்க, ஓகேங்களா? அப்போ இதை இதை மையம் கொண்டு மையமாக வச்சு தான் வந்து பார்த்தீங்கன்னாக்கா எப்படி ஜனனகால ஜாதகத்தை போட்டு பிரட்டி சொல்கிறோமோ, இப்போ ஆன்லைனில் ஒரு ஜாதகத்தை பார்த்து சொல்கிறோமோ, அது வந்து இது இது இதை பார்த்து உங்களுக்கு பலன் சொல்ல போகிறோம், ஓகேங்களா? Right, okay. அப்போ கும்பராசி நேர்களோட அந்த தன்மைகள் குணாதிசயங்கள் எப்படி இருக்கும் பார்த்தீங்கன்னாக்கா, கும்பராசி நேர்கள் பார்த்தீங்கன்னாக்கா எப்பயுமே பார்த்தீங்கன்னாக்கா ஒரு ரகசியத்தை காக்கக்கூடியவங்களா இருப்பாங்க. எந்த ஒரு ரகசியமாக இருந்தாலும் ஒரு ஆழம் ஆழம் ஆழமாக உள்ளே போட்டு வச்சுருப்பாங்க. அவங்ககிட்ட அவ்வளோ சீக்கிரம் நம்ம வந்து அந்த விஷயத்தை கறக்க முடியாது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா அவங்க எதிரும் ஒரு பலமானவனாக இருக்கக்கூடிய சு எஃபர்ட் நினைப்பாங்க, ஆனால் உடல் ஒத்துருக்காது. அதுதான் அந்த உடம்பு வந்து பார்த்தீங்கன்னா பலங்கிறது பார்த்தீங்கன்னாக்கா கொஞ்சம் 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 கம்மியாக இருக்கிற மாதிரி சூழ்நிலையில தான் இருப்பாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா மனசு வந்து பார்த்தீங்கன்னா லேசாக தான் இருக்கும். எந்த ஒரு அதிர்ச்சியான விஷயத்தையும் அவங்க பெருசாக ஏ ஏற்றுக்க மாட்டாங்க. அவங்க நொறுங்கி போன மாதிரி ஆகிடுவாங்க, ரொம்ப டயர்ட் ஆகிடுவாங்க, ஓகேங்களா? அதனால் வந்துங்கன்னா பெரிய ஒரு விஷயம், பெரிய அவங்க மன உளைச்சலாம் அவங்க வந்து பார்த்தீங்கன்னா பெருசாக நம்மளுக்கு கொடுக்கக்கூடாது, ஓகேங்களா? அப்போ எதையுமே பார்த்தீங்கன்னாக்கா ஒரு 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 பொண்ணு பொருள் சேர்த்து வைக்கிறது, காசு பணம் சேர்த்து வைக்கிறதெல்லாம் ரொம்ப ஈடுபாடோட காட்டுவாங்க. தன்னை எப்பயுமே பார்த்தீங்கன்னாக்கா ஒரு லாபாதிபதியாகவும் நம்ம இரு இருக்கிற இருக்கக்கூடிய ஆளாகவும் காட்டிக்கூடிய நபராகவும் அவங்க இருப்பாங்க, ஓகேங்களா? ஆக மொத்தத்தில் பார்த்தீங்கன்னாக்கா எதையுமே பார்த்தீங்கன்னாக்கா ஒரு ஒரு ரகசியமாக கொண்டு போகக்கூடிய ஒரு ஆட்களாக அவங்க இருப்பாங்க, ஓகேங்களா? ரைட், ஓகே, பலனுக்கு போகலாம். கும்பராசி கும்பராசி பார்த்தீங்கன்னா இந்த இந்த காலகட்டங்கள் பார்த்தீங்கன்னாக்கா அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா இந்த காலகட்டங்களில் அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஜென்ம சனி போயிட்டுருக்குதுங்க, ஓகேங்களா? இப்போ ஜென்ம சனி அவங்களுக்கு போயிட்டுருக்குது. அதனால் பார்த்தீங்கன்னாக்கா இந்த கும்பராசினர்லாம் பார்த்தீங்கன்னாக்கா அதாவது குச்சனூர் போகிறது, திருநள்ளாறு போகிறது, சனிக்கிழமை பார்த்தீங்கன்னாக்கா காக காகத்துக்கு சாதம் சாதம் வைக்கிறது, ஓகேங்களா? நெல் போட்டு நெல் போட்டு தீபம் போடுறது, ஓகேங்களா? இது அனைத்தும் பார்த்தீங்கன்னா பண்ணிட்டு வர்றது ஒரு சிறப்பாக. அதுக்கு சனி ஓரையில் பண்ணுறது ரொம்ப நல்லது. வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ச சனி மூலையில் கற்பூரம் பற்றி கும்பிட்றது ரொம்ப நல்ல நல்ல விசேஷங்க, ஓகேங்களா? Right, okay. சரி, பலனுக்கு போகலாம். சரி, இப்போ வந்து பார்த்தீங்கன்னாக்கா இந்த கும்பராசி பார்த்தீங்கன்னாக்கா யாருக்கு அதிபதி? சனி தான் அதிபதி. அப்போ ஒன்று கூடயும் பன்னெண்டு கூடயும் அப்போ அப்போ வந்து ஒன்று கூடயும் கும்ப கும்ப சனி, அப்போ பன்னெண்டு கூடயும் மகர சனி. அவர் மகர சனி பார்த்தீங்கன்னா தன் சாணத்துக்கு ப ரெண்டில் ராசிக்கு ஒன்றில் கும்பத்தில் ஆட்சி பெறார். அவர் ஆட்சி பெற சாரம் பண்ணாங்க புரட்டாசாரம் ஒன்றாம் பாதம் தான் பயணிச்சிட்டு இருக்கார், ஓகேங்களா? Right, okay. இப்போ வந்து ப பயணிக்கும் போது பார்த்தீங்கன்னாக்கா சாரிங்க புரட்டாதியில் சதய சாரத்தில் பயணிச்சுட்டு இருக்கார். ஓகேங்களா? Right, okay. இது கவனிக்க ரெண்டு மூணு பதிவு சொல்லியாச்சு. ரைட், பரவாயில்ல விடுங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை, இருக்கட்டும். அப்போ ச சதய சாரத்தில் தான் அவர் வந்து ப பயணிச்சுட்டு இருக்கார். ஓகேங்களா? Right, okay. அப்போ அந்த சதய ச சாரத்தில் அவர் ப பயணிக்கும் போது பார்த்தீங்கன்னாக்கா ராகுவோட சாரத்தில் பயணிச்சுட்டு இருக்கார். ஓகேங்களா? Right, okay. அப்போ இந்த மாதிரி காலகட்டங்களில் அப்போ இந்த இடத்துல என்ன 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 சம்மந்தப்படுதுங்க? இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஒன்று சம்மந்தப்படுது, பன்னெண்டு சம்மந்தப்படுது, அதாவது ராகு சம்மந்தப்படுறாரு. ஓகேங்களா? அப்போ அந்த மாதிரி சம்மந்தப்படும் போது பார்த்தீங்கன்னாக்கா இந்த மாதிரி காலகட்டங்களில் நம்மளுக்கு கண்டிப்பாக தூரத்து பயணம், வெளியூர் பயணம், வெளி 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 மாவட்டம், வெளி மாநிலம் இதெல்லாம் போகக்கூடிய திறன் இருக்குமான்னு கேட்டாக்கா இருக்கும். ஓகேங்களா? அப்போ அது மூலியமாக பார்த்தீங்கன்னாக்கா நம்ம வந்து அது மூலியம் வருமானத்தை ஈட்டுறது, நம்ம நம்ம பொருளாதாரத்தை ஈட்டிக்கிறது எல்லாமே நடக்கக்கூடிய ஒரு தன்மை கொடுக்குமானா கொடுக்கும். ஓகேங்களா? அப்போ பார்த்தீங்கன்னாக்கா ராசி ராசி ராசிலேயே சனி இருக்கிறனால பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டங்களில் சிறு தாமத தடை தடைகளை கொடுக்கும். சிலர் வந்து ஒரு லாங்குவேஜ் கற்றுக் கொடுக்க உண்டான அதை குண்டு சட்டிக்குள்ளேயே குதிரை குதிரை ஓட்டாமல் நாலு ஊருக்கு போய் லாங்குவேஜ் கற்றுக்கூடிய ஒரு வாய்ப்பு ஏற்படுத்தி கொடுக்கும். ஓகேங்களா? அடுத்தது பார்த்தீங்கன்னாக்கா ரெண்டு கூடையவர் பதினொன்று கூடையவர் யார்? குரு பகவான். அப்போ ரெண்டு கூடிய த த மீன குரு பார்த்தீங்கன்னா தன் ஸ்தானத்துக்கு மூணுல ராசிக்கு நாலில் ரிஷபத்தில் பயணிக்கிறார், தனிச்சு பயணிக்கிறார். அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா ப பதினொன்று கூடையவன் தனுசு குரு பார்த்தீங்கன்னாக்கா தன் ஸ்தானத்துக்கு ஒன்று ரெண்டு மூணு நாலு ஒம்பது தன் ஸ்தானத்துக்கு ஆறில் ராசிக்கு தன் தன் ஸ்தானத்துக்கு ஆறில் ராசிக்கு நாலில் ரிஷபத்தில் பயணிக்கிறார். ஓகேங்களா? Right, okay. அப்போ இதெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா இது என்ன ப என்ன பாயிண்ட் கொடுக்கும்? அதே பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டங்களில் அதாவது லாபங்கிறது பார்த்தீங்கன்னாக்கா இந்த இடத்துல பெ பெரிய மோட்டிவாக நம்ம இந்த இடத்துல போட முடியாதுங்க. அதான் ரெண்டும் தன் தன் மூணு மூணு மூணாக போச்சு, இது ஆறாக போச்சு. அப்போ வந்து பார்த்தீங்கன்னாக்கா நம்ம வந்து எஃபோர்ட் போட்டால் தான் நம்ம வருமானம், நம்ம முயற்சியில் தான் வருமானம், நம்மளோட பொருளாதாரம், நம்மளோட உண்ணு உண்ணு உணவு எல்லாம் கிடைக்குங்கிறோம். ஓகேங்களா? சரி, எல்லாம் இருக்கப்பட்ட மகாராசன் எப்படி தெரியுங்களா இருக்கும்? ஆ டைமுக்கு சாப்பிட முடியாது. அவர் வந்து பார்த்தீங்கன்னாக்கா அந்த லட்சியத்தை பிடிக்கிறதுக்கு, அவர் மனக்கோட்டையை பிடி பிடிக்கிறதுக்கும் அதை நிறைவேற்றுறதுக்கும் அது இன்னும் வேலைப்பாட்டில் ஓடிட்டு இருப்பார். அது பார்த்தீங்கன்னாக்கா இவருக்கு கையில் கையில் ஓடிக்கிட்டே இருக்கும். இல்லாதப்பட்டவங்களுக்கு இப்படி, இருக்கப்பட்டவங்களுக்கு அப்படி. ஓகேங்களா? அந்த மாதிரி சூழ்நிலை ஏற்படுத்தி கொடுத்துட்டு இருக்கோம். ஓகேங்களா? அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ரெண்டில் வந்து செவ்வாய் ராகு நீச்சப்பட்ட அஞ்சு அஞ்சு கோடி எட்டு கோடி புதன் காம்பினேஷன். ஓகேங்களா? அப்போ இந்த காலகட்டங்களில் நம்மளுக்கு யார்கிட்டையும் ஒரு வீ வீண் வருத்தங்கள் பேச்சுக்கள் பேசக்கூடாது, வீண் வம்புக்கு போகக்கூடாது, கொஞ்சம் பார்த்து நிதானம் சூதானமாக இருக்கணும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா இந்த மாதிரி காலகட்டங்கள் பார்த்தீங்கன்னாக்கா கால் காலில் பார்த்தீங்கன்னா இந்த வெடுப்பு வந்து கொப்பளம் வரக்கூடிய ஒரு சூழ்நிலை ஏற்படுத்தி கொடுப்பாங்க. ஓகேங்களா? அதெல்லாம் பார்த்து கொஞ்சம் சூதானமாக நிதானமாக இருக்கக்கூடிய ஒரு டாட்டு தான். ஓகேங்களா? அதே மாதிரி பார்த்தீங்கன்னா யா நீங்கள் இந்த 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 வாக்குறுதி சொல்ல சொல்லும் போது பார்த்தீங்கன்னாக்கா கொஞ்சம் இந்த மாதங்கள்ல நம்ம பேசுறது அநாகரிகமாக பேசுகிற மாதிரி தெரியும் பலருக்கு. நம்ம கோவப்படுவோம், டக்குன்னு பேசிடுவோம், இதெல்லாம் நடக்குமா நடக்கும். ஓகேங்களா? கொஞ்சம் பார்த்து நிதானம் சூதானமாக இருக்கக்கூடிய இந்த டாட்டு நம்ம நம்ம வளர்த்திக்கணும். அடுத்து பார்த்தீங்கன்னா மூணு கோடி பத்து கூடையவன். அப்போ மூணு கோடி பத்து கோடியும் பார்த்தீங்கன்னாக்கா அப்போ வந்து இப்போ மூணு கோடி பத்து கோடி யாருங்க? செவ்வாய். அப்போ மூணு கோடி பார்த்தீங்கன்னா மேச செவ்வாய், பத்து கோடி பார்த்தீங்கன்னா விருச்சிக செவ்வாய். அப்போ மூணு கோடி பார்த்தீங்கன்னாக்கா தன் சாணத்துக்கு பன்னெண்டில் ராசிக்கு ரெண்டில் மீனத்தில் செவ்வாய் ராகு ராகு புதனோட பயணிக்கிறார். ஓகேங்களா? ரைட். பத்து கூடியவன் விருச்சிக செவ்வாய் தன் சாணத்துக்கு அஞ்சில் ராசிக்கு ரெ ரெண்டில் பார்த்தீங்கன்னா செவ்வாய் ராகு புதனோட பயணிக்கிறார். ஓகேங்களா? அப்போ வந்து பார்த்தீங்கன்னாக்கா முயற்சி முயற்சிங்க பார்த்தீங்கன்னாக்கா நம்ம வந்து யார்ட்டையும் வெளியே சொல்லக்கூடாதுங்க. நம்ம சிறு சிறு பையனை போனால் கூட யார்ட்டையும் வெளியே சொல்லக்கூடாது. அப்போ அப்படி இருந்தால் தான் நம்ம முயற்சிகள் வந்து நம்ம வெற்றி பெறும். அப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம காலகட்டங்களில் நம்ம என்ன பேசுவோம், நாம் எல்லாம் அப்படிலாம் இருக்க மாட்டோம், அடக்கொடக்கமாக இருக்க மாட்டோம். அந்த காலகட்டங்களில் மூணு வந்து தனது பன்னெண்டு வாக்கு ஸ்தானத்துக்கு வந்துருச்சு. அப்போ ராகு இருக்கார். அப்போ நம்ம இல்லாத பொல்லாதெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா எடுத்தோன்னு வெட்டி போடுவோம், குத்தி போடுவோம்னு பேசி விடுவோம். இந்த மாதங்களை பார்த்தீங்கன்னாக்கா கோவத்தில் அநாகரிகமான வார்த்தைகளை உதய சொன்னேன் பேசுவோம்னு. அப்போ இந்த இந்த மாதிரி சாணம் வரும்போது போய் நல்லாவே பேசுவோம். ஓகேங்களா? அப்போ அது ப பத்து சம்மந்தப்படுது. அப்போ இந்த மாதிரி காலகட்டங்களில் இதனால் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம நம்ம பேர் புகழ் இதெல்லாம் கொஞ்சம் மைனஸ் ஆகும். ஓகேங்களா? அதே மாதிரி தொழில் தொழிலெலாம் பார்த்தீங்கன்னாக்கா கொஞ்சம் தொழிலில் நான் நல்ல பேர் வாங்கியிருப்போம். இந்த இந்த கட்டங்களில் நம்ம பேச்சுனால நம்ம நாமளே சூனி வச்சுக்கிட்ட மாதிரி அதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் தட்டுப்பாடு குறையும். ஓகேங்களா? அதெல்லாம் கொஞ்சம் பார்த்து நம்ம நிதானமாக சூதானமாக பேசும்போது பார்த்தீங்கன்னாக்கா கொஞ்சம் நல்லா நல்ல ஒரு சுபோகமாக இருக்கும். ஓகேங்களா? இப்போ இது ரெண்டாம் இடத்துல பார்த்தீங்கன்னாக்கா இது ஒரு வந்து பார்த்தீங்கன்னா ரா செவ்வாய் ராகுங்க பார்த்தீங்கன்னாக்கா குடும்ப ஸ்தானத்தில், வாக்கு ஸ்தானத்தில், பொருளாதாரத்தில் இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வகையான தோஷம்னு சொல்லலாம். ஓகேங்களா? அப்போ வந்து பார்த்தீங்கன்னா தோசை என்ன பண்ணணும், நம்ம பண்ணுற முயற்சியில் இப்போ முயற்சி முயற்சியில் கொடுக்கும், அது தோஷத்தை கொடுக்கும், சகோதர சகோ இளைய சகோதர சகோதரிகள் கொடுக்கும். ஓகேங்களா? ஒரு மாமனார் கொடுக்கும். அதே மாதிரி பண்ணுற தொழிலை கொடுக்கும், மாமியார் மாமியார் ஸ்தானத்தில் இருக்கிறவங்களுக்கு கொடுக்கும். ஓகேங்களா? பட்டப்படி படிக்கிறதுல கொஞ்சம் சுணங்கனை கொடுக்கும். அதெல்லாம் கொஞ்சம் பார்த்து உஷார சூதனமாக நா நாகரிகமான அமைப்பில் ஒரு நாம நாமளும் கட்டுப்பாட்டோடு இருந்துக்கணுங்க. ஓகேங்களா? ரைட். ஓகேங்களா? Right, okay. அடுத்து அடுத்து என்ன பாவகம்? அடுத்து நாலு ஒம்பது. அப்போ நான் நாலு கூட ஒம்பது கூட நாலு கூட ஒம்பது கூட யாருங்க? அந்த கும்ப கும்பராசிக்கு அது வந்து பார்த்தீங்கன்னாக்கா ரிஷபம் துலாம். அப்போ நாலாம் இடம் துலா விருச்ச துலாம் துலாமுக்கு யார் அதிபதி? சுக்கிர பகவான். அப்போ து துலாம் அதிபதி சுக்கிர பகவான் எங்கே இருக்கிறாரு? தன் சார்ந்து பன்னெண்டில் ராசிக்கு தன் சார்ந்து பன்னெண்டில் ராசிக்கு மூணில் மேசத்தில் இருக்கார். அப்போ என்னங்க, ஏழு கூடையவனோட சூரியன் உச்சம் பெற்ற மேச சூ சூரியனோட அஸ்தங்கம் ஆகி பலம் கொண்டு இருக்கார். ஓகேங்களா? Right, okay. இப்போ வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒம்பது கோடின்னு அதே மாதிரி தான். தன் சார்ந்து ஏழில் ராசிக்கு மூணில் மேசத்தில் ஏழு கூடிய சூரியன் உச்சம் பெற்ற மேச சூரியனோட பலம் கொண்டு இருக்கார், அஸ்தங்கத்தோடு இருக்கிறார். ஓகேங்களா? ரெண்டு பேரும் பரணி சாரம் தான். ரைட், ஓகேங்களா? அப்போ இதுக்கு என்ன நம்ம பலன் சொல்லுவோம் அப்படின்னு கேட்டோங்கனாக்கா, இந்த மாதிரி காலகட்டங்களில் வீடு மாற்ற, அதாவது வாடகை வீட்டில் இருக்கிறவங்க நிறைய பேர் இருப்பாங்க. வீடு மாற்ற நினைப்பாங்க, அந்த டைமில் வீடு சரியாக மாற்ற முடியாது. அப்படி வீடு மாற்ற பார்த்தீங்கன்னாக்கா அந்த வீடு போனாட்டு நம்ம கம்ஃபர்டபுளாக இருக்காது. ஓகேங்களா? பெருசாக ஒரு ஒரு குடுப்பனை இருக்காது. அதே மாதிரி பார்த்தா தாயாருக்கு இந்த இந்த காலகட்டத்தில் உடல் உடல்நிலை கொஞ்சம் சுகம் கொஞ்சம் கம்மியாக இருக்கும். இந்த ஜாதகருக்கும் பார்த்தீங்கன்னா உடல் உடல் சுகம் கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா வீடு, வண்டி, வாகனம் இந்த வாய்ப்புகள் எல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டங்கள் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு திடீர்னு ஒரு செலவுகளை வைக்கும். ஓகேங்களா? அது செலவு வச்சாலும் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம ஒரு சந்தோஷம் படக்கூடிய அமைப்பில் தான் இருக்கும். சரி, இந்த அளவுக்கு பயணிச்சு அந்த அளவுக்கு உருட்டணும் பெரட்டணும், இந்த ஒரு செலவு வச்சுருக்குது அப்படின்னு நம்ம சந்தோஷம் பண்ணுற மாதிரி தான் இருக்கும். அது ஒன்பது கூடிய அந்த அந்த அமைப்பில் இருக்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா அந்த இந்த ஒரு ஸ்தானத்தை எப்படி கொடுக்கணும் கே கேட்டோம்னாக்கா தந்தையாருக்கு பார்த்தீங்கன்னாக்கா அதாவது ரெண்டு நாலு ஆறு ஏழு, அதாவது பார்த்தீங்கன்னா ஏழாம் இடத்துக்கு ஏழாம் அஸ்தங்கம் ஆகி அந்த அந்த ஒன்பதாம் வீட்டை அந்த சூரியனோட அந்த ஒன்பது ஒன்பதாம் இடம் பார்க்குறாங்க. அப்போ அந்த உச்சம் பெற்ற சூரியன் அந்த ஒன்பதாம் இடத்தை பார்க்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா அந்த இடத்த கொஞ்சம் வ- வலுப்படுத்த செய்வாங்க. ஓகேங்களா? அப்போ அந்த இந்த இடத்துல பார்த்தீங்கன்னாக்கா எப்படி பார்த்தாலும் நம்ம ஒரு பெ- பெரும் பாக்கியமாக தான் நம்மளுக்கு இருக்குமே தவிர வெறும் ஒரு சுணக்கணமாக நம்மளுக்கு ஆகாது. ஓகேங்களா? அப்போ வந்து பார்த்தீங்கன்னாக்கா நம்மளுக்கு குருவோட பார்வை தான் இல்லையே தவிர இப்போ வந்து பார்த்தீங்கன்னா சூரியனோட பார்வை இருக்குது. அப்போ ஏ ஏழாம் தேதி ஒரு பார்வை. அப்போ அந்த மாதிரி காலகட்டம் பார்த்தீங்கன்னாக்கா தந்தையாருக்கு பார்த்தீங்கன்னாக்கா ஒரு பலமாக பலம் வாய்ந்ததாக இருக்கும். அப்போ இப்போ வந்து ஆன்மீகம், தூரத்து பயணம், புனித யாத்திரை, தர்மகர்த்தா, காரியகர்த்தா இந்த மாதிரி அமைப்பில் இருக்கிறவங்க, பெரிய போஸ்ட்டில் இருக்கிறவங்க. ஓகேங்களா? அப்போ பெ பெரிய தொ தொழிலதிபராக இருக்கிறவங்க, அதே மாதிரி ப அதே அந்த மாதிரி துறையில் இருக்கிறவங்களும் கொஞ்சம் நல்லாயிருக்கும். அது பிஹெச்டி படிப்பு படிக்கிறவங்களுக்குலாம் இந்த அந்த மாணவர் மாணவி நல்லாயிருக்கும். இப்போ வயசானவங்க பார்த்து பிஹெச்டி பண்ணுவாங்க, அதெல்லாம் சிறப்பாக பண்ணுவாங்க. வெற்றி இந்த மாதிரி அமைப்பில் இந்த மாதிரி இதெல்லாம் நம்ம ஒரு கையெழுத்தோ ஒரு அப்ளிகேஷன் போட்டால் சிறப்பாக ஒத்து ஒத்துழைச்சி வந்துடும். ஓகேங்களா? இதெல்லாம் சிறப்பாக செய்யலாம். அடுத்தது பார்த்தீங்கன்னாக்கா ஐந்து கூடியவன் எட்டு கூடியவன் புதன் பகவான். அப்போ ஐந்து எட்டு கூடிய புதன் பகவான் யாருங்க? ஐந்து கோடி பார்த்தீங்கன்னா மிதன் புதன், எட்டு கோடி கன்னி கன்னி புதன். அப்போ பார்த்தீங்கன்னாக்கா ஐந்து கோடி புதன் பார்த்தீங்கன்னாக்கா மிதன் புதன் தன்சான பத்தில் ராசிக்கு ரெண்டில் மிதன மீனத்தில் பார்த்தீங்கன்னாக்கா செவ்வாய் ராகுவோட நீச்சமாக வராரு. அதே மாதிரி எட்டு கோடி கண்ணு கன்னி புதன் பார்த்தீங்கன்னா தன்சான ஏ ஏழில் செவ்வாய் ராகுவோட அங்கே நீச்ச நீச்சமாக வராரு. அப்போ இந்த மாதிரி காலகட்டங்களில் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம நம்ம பூர்வீகத்தில் பார்த்தீங்கன்னாக்கா அதாவது ஒரு வீடு வாசல் கட்டுறது பிடிக்கிறதா இந்த காலம் கொஞ்சம் தள்ளி போடணும். இந்த காலகட்டங்களில் ஒரு தொழிலுக்கு நம்ம நம்ம குழந்தைங்களுக்கு தொ- தொழில் அமைச்சு கொடுக்குறதுனாலும் கொஞ்சம் யோசனை பண்ணி செய்யணும். இந்த அந்த மாதங்களில் கொஞ்சம் கொஞ்சம் நாள் கடந்து செய்யணும். ஓகேங்களா? அப்போ வந்து அரசு அரசியல் தொடர்பில் இருக்கிறவங்க, கலைத்துறையில் இருக்கிறவங்க, அரசாங்க பொறுப்பில் இருக்கிறவங்க, அதே ஜோதிடர் மாந்திரிக இதில் இருக்கிறவங்க இருக்கிறவங்க கலைத்துறையில் இருக்கிறவங்க, விளையாட்டுத்துறையில் இருக்கிறவங்களாம் பார்த்தீங்கன்னாக்கா இந்த காலகட்டங்களில் அவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா அது ஒரு தொழிலாக பண்ணிட்டு இருக்கிற அனைவரும் பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டங்களில் கொஞ்சம் சுணக்கமாக தாங்க இருக்கும். பெரிய லெவலில் இருக்காது. கொஞ்சம் பார்த்து கும்பராசினியர்கள் இந்த மாதிரி துறையில் இருக்கிற கும்பராசினியர்களாக இருந்தீங்கன்னாக்கா கொஞ்சம் பார்த்து கொஞ்சம் சூதானமாக நிதானமாக இருங்க. அது காதல் விஷயத்துக்கு கொஞ்சம் பார்த்து உஷாராக சூதானமாக இருங்க. ஓகேங்களா? ரைட்டு. அதே மாதிரி இப்போ குழந்தைங்க விஷயத்துலையும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் உஷாராக இருங்க. கருத்தில் இருக்கிற குழந்தையா இருந்தாலும் சரி, பிறந்த குழந்தையா இருந்தாலும் சரி, கொஞ்சம் நம்ம ஒரு ஏஜ் அட்டன் பண்ண குழந்தையா இருந்தாலும் சரி, நம்ம குழந்தை குழந்தைங்க தான். ஓகேங்களா? அது பார்த்தீங்கன்னா அவங்க கொஞ்சம் பார்த்து கவனமாக இருங்க. உடம்பு சரியில்லை உடனே பார்த்துங்க, அவங்க கொஞ்சம் கவனமாக இருக்க சொல்லுங்கள். ஓகேங்களா? Right, okay. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பார்த்தீங்கன்னாக்கா ஒரு அதாவது பார்த்தீங்கன்னா ஒரு ஆயில் காப்பீடு திட்டம் போடுறோம், ஒரு கோர்ட்டு விஷயம். ஓகேங்களா? இதெல்லாம் இந்த மாதிரி விஷயம்லாம் நம்மளுக்கு எப்படி இருக்குன்னு கேட்டோம்னாக்கா அது பார்த்தீங்கன்னாக்கா கொஞ்சம் அது செவ்வாய் ராகுவோட நீச்சமாக வராரு. அப்போ பார்த்தீங்கன்னாக்கா நம்மளுக்கு போட்டி பொறாமைகள் இன்னும் எச்சா எச்சா இருக்கும். நம்ம கேஸை வந்து இன்னும் எச்சா நோண்டி விடுவாங்க, எச்சா தள்ளி போடுவாங்க, இல்லை இன்னும் குழப்படி பண்ணி விடுவாங்க. ஓகேங்களா? இந்த மாதங்களை பார்த்தீங்கன்னா புதுசாக கேஸ் போடுறவங்களும் சரி, ஆல்ரெடி கேஸில் இருக்கிறவங்க போய் ஒரு வாதம் போடலாம், சண்டை போடலான்ட்டு போகலான்னு இந்த மாதம் இந்த டைமில் தோணுங்க. அதெல்லாம் நீ போயிடாதீங்க, கொஞ்சம் விட்டு பிடிங்க, அடுத்தது நம்ம வெற்றி காணலாம். ஓகேங்களா? அதெல்லாம் நீங்கள் ஆயில் காப்பீடு திட்டம் போட்டு வைங்க. அதே மாதிரி கோர்ட்டில் அதாவது பார்த்தீங்கன்னா ஒரு வக்கீல் வக்கீல் துறையில் இருக்கிறவங்க, குமாஸ்தா இருக்கிறவங்க, ஒரு நீதிபதியாக இருக்கிறவங்க, ஓகேங்களா? அதே மாதிரி ஆயில் காப்பீடுல வேலை பார்க்குறவங்க, ஒரு டு ஒரு வேலை பார்க்குறவங்க அனைவரும் பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டங்களில் கொஞ்சம் நிதானமாக சூதானமாக இருந்து செயல்பட்டுக்கும் நல்லாயிருக்கும். ஓகேங்களா? Right, okay. அடுத்தது பார்த்தீங்கன்னாக்கா ஏழு கூடிய சூரியன் பார்த்தீங்கன்னாக்கா தன் சார்ந்து ஒம்போதில் ராசிக்கு மூணில் போய் உச்சமாகறாரு. ஓகேங்களா? அப்போ வந்து பார்த்தீங்கன்னாக்கா இந்த மாதிரி காலகட்டங்களில் பார்த்தீங்கன்னா தன் சாணத்துக்கு வந்து ஒம்போதில் பார்த்தீங்கன்னா ராசிக்கு அஞ்சில் தன் சாணத்துக்கு ஒம்போதில் போய் பார்த்தீங்கன்னாக்கா அவரும் ராசிக்கு மூணில் போய் உச்சமாகறாரு. ஓகேங்களா? அப்போ இந்த மாதிரி காலகட்டங்களில் நம்மளோட கலத்தனம் இதெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா நல்லா ஆனஸ்ட்டாக இருப்பாங்க. அதே மாதிரி இந்த காலகட்டம் பார்த்தீங்கன்னாக்கா அவர் வீடு கொடுத்து பார்த்து தனுசார் ரெண்டில் போய் பார்த்து செவ்வாய் ராகோடு சம்மந்தம் காம்பினேஷன் போடுறாரு. ஓகேங்களா? ஓகேங்களா? இப்போ நாலு கோடி ஒம்பது கோடி சாரம் வாங்கிறார், ஒன்பது மீட்டர் பார்க்குறாரு. எப்படி பார்த்தாலும் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம கலத்தத்துக்கு உண்டான அரசாங்க வேலைக்கு இப்போ இப்போ இந்த நேரத்தை முயற்சி பண்ணுறோம் அப்படின்னாக்கா கிடைக்கும். ஆனால் கொஞ்சம் மத்தியமாக இருக்கும். கொஞ்சம் பார்த்து உஷாராக அணுகணும்னாக்கா கொஞ்சம் கிடைக்கும்னா ஒரு பா பாயிண்ட்டை கிடைக்கும். ஓகேங்களா? அதே மாதிரி காலகட்டங்களில் கொஞ்சம் நம்ம க கலத்திரம் பார்த்தீங்கன்னாக்கா இந்த காலகட்டம் ஒரு ஃபோல்ட்டாக இருக்கக்கூடிய சிறப்புகள் இருக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அவங்க வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி இந்த அமைப்பு எப்படின்னாக்கா அவங்க வந்து கலைத்துறை, அர அரசாங்கத்தை அரசாங்கத்தில் அரசாங்கத்துறை, விளையாட்டுத்துறை, இந்த மாதிரி மாந்திரிகம், ஜோதிடம், இந்த மாதிரி துறையில் இருக்கிறவங்களா இருந்தாங்கனாக்கா இன்னும் நல்லாயிருக்கும். ஓகேங்களா? அவங்களும் சிறப்பாகவும் இருக்கும். ஓகேங்களா? சரி சரி நேயர்களே, கும்பராசி நேயர்களே, இதுதான் வந்து கோச்சார பலன் இதுதான். ஓகேங்களா? உங்களுக்கு இந்த பலன் சிறப்பாக இருக்குன்னு நான் நம்புகிறேன். இருந்தால் இருந்ததுன்னா என்னோடய சேனலுக்கு பார்த்தீங்கன்னாக்கா ச சப்ஸ்கிரைப் பட்டனை நீங்கள் அழு பெல் பட்டனை அழுத்தி நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சேனலுக்கு ஆதரவு கொடுங்க. நம்மளுக்கு நம்மளை ஹைலைட் ஹைலைட் பண்ணுங்கள், ஒரு என்கரேஜ் பண்ணி கொடுங்க. ஓகேங்களா? சரி, நம்ம இருப்பிடம் பார்த்தீங்கன்னாக்கா நாமக்கல் மாவட்டம். நாமக்கல் மாவட்டத்தில் பார்த்தீங்கன்னாக்கா கொமராபாளையம் மெயின் ரோட்டில் பார்த்தீங்கன்னா க கட்டடிச்சு உள்ளே பார்த்தீங்கன்னாக்கா கலினூருங்கிற இடத்துல தான் நம்ம கோயில் இருக்குது. வீரசக்தி நாகம்ம சேவை அறக்கட்டளை ஒரு ட்ரஸ்ட் மூலியமாக தான் நம்ம கோயில் இயங்கிட்டு இருக்குது. வீரசக்தி நாம கராத்தே முனியப்பன் பெரியாண்டி சம்மன் இப்போ சமீபத்துக்கு நிறைய சாமி இங்கே நம்ம ஆலயத்தில் இருக்கிறாங்க. வரக்கூடிய மக்களுக்கு பக்தோடி பார்த்துட்டாக்கா யாருக்கும் வயிறார அண்ணன் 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 அன்னத்தை போட்டு அனுப்புறது தான் நம்ம கோயிலோட வழக்கம் வழக்கமாக நம்ம இது வரைக்கும் கொண்டு போயிட்டு இருக்கிறோம். வருஷம் பூரா நான் நாலு நட்சத்திரம் பார்க்க நம்ம செஞ்சுட்டு இருக்கிறோம். ஓகேங்களா? அது அது போல் பார்த்தீங்கன்னா இப்படி வரக்கூடிய ப பக்தர்கள் தான் நம்மகிட்ட ஜாதகம் மூலியமாகவோ இல்லை நம்ம நண்பர்கிட்ட வாக்கு சித்தர்கிட்ட பார்த்தீங்கன்னாக்கா சோழி பிரசன்னம், கல்லுக்கூடு பிரசன்னத்து மூலியமாக அவங்க குறைகளை வந்து பார்த்தீங்கன்னா அப்படி அப்படி புட்டு புட்டு தெய்வ அருள் வாக்கில் புட்டு புட்டு நேச்சராக அப்படி வெளிச்சம் போட்டு காட்டுங்க. ஓகேங்களா? அந்த வெளிச்சம் போட்டு காட்டும்போது பார்த்தீங்கன்னாக்கா சிறப்பான பலன் நீங்கள் அதே தெரியும் ஆன்லைன் மூலியமாக நீங்கள் பலனை பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ஓகேங்களா? அது போல் பார்த்தீங்கன்னாக்கா ஜாதகத்து மூலியமாக பார்த்தீங்க அது அப்போ ஜாதகம் மூலியமாக பார்த்தீங்கன்னா அது இப்போ பின்னி சூனி செய்வன கோலை நாமளும் சொல்கிறோம், கரத்தில் அது அவங்களும் சொல்லுவாங்க. நம்ம நம்ம நாம் ஒரு ரூட்னா அது ஒரு ரூட்டுங்க. மொத்தம் பார்த்தா ரெண்டு ரெண்டு விதமாக சிறப்பாக இருக்கும். ஓகேங்களா? சரி, ஓகே. இது வந்து பார்த்தீங்கன்னாக்கா இருக்க கோச்சார பலன் தான். ஜனகால ஜாதகத்தை கொண்டு நீங்கள் பலனை பார்க்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா சிறப்பாக பாருங்கள். ஏன் நம்ம உங்களை அதாவது நம்ம கோயில் ஆலயத்தில் இருக்கிற பார்த்தீங்கன்னாக்கா நம்ம நம்ம வந்து பார்த்தீங்கன்னா தெய்வத்தை அணுகி தான் நம்ம எல்லாமே செய்கிறோம். தெய்வ அனுகிரகம் இருந்தால் உங்களுக்கு சிறப்பான ப அனுகிரகம் உங்களுக்கு சிறப்பாக கிடைக்குங்க. நம்ம போட்டு பேசுறது நம்மளுக்கு ஜாதகம் பார்க்கறதுக்கு சிறப்பாக கிடைக்கும். நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னாக்கா அது சிறப்பாக கிடைக்கும். ஓகேங்களா? அதனால் பார்த்தீங்கன்னாக்கா இதுதான் நம்மளோட பயோடேட்டா தான். சரி, ரைட், ஓகே. நீங்கள் பயணிங்க, சிறப்பாக பயணிங்க. Right, okay. உங்களிடம் விடைபெறுவது உங்கள் நண்பன் ஜோதிடர் ஜெயவேல், எம்ஏ அஸ்ட்ரோ. நன்றி, வணக்கம்.